மேம்படுத்துவதற்காக முதல் அடியை எடுத்து வைக்க நீங்கள் தயாரா? கேள்வி. உங்கள் உறவுகளை மேம்படுத்துவதற்காக முதல் அடியை எடுத்து வைக்க நீங்கள் தயாரா? கேள்வி.
உங்கள் குடும்பத்திற்கு மட்டுமல்ல, உலகத்திற்கும் நீங்களே பொறுப்பு.
நீங்கள் தயாரா?
உங்கள் குடும்பத்திற்கு மட்டுமல்ல, உலகத்திற்கும் நீங்களே பொறுப்பு.
நீங்கள் தயாரா?
உங்கள் குடும்பத்திற்கு மட்டுமல்ல, உலகத்திற்கும் நீங்களே பொறுப்பு. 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 உங்கள் குடும்பத்திற்கு மட்டுமல்ல, உலகத்திற்கும் நீங்களே பொறுப்பு.
சாந்தி சாந்தி சாந்தி. இப்ப நாம இந்த நிகழ்ச்சியினுடைய அடுத்த பாகத்திற்கு போறோம்.
சாந்தி சாந்தி சாந்தி.
Build Bharat by building yourself பிரயாணத்தை தொடங்குறோம்.
இப்ப நாம சாந்தி இந்த நிகழ்ச்சியினுடைய அடுத்த பாகத்திற்கு போறோம்.
எப்பவுமே ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க செய்யற வேலைகள்லையும் அவங்கவுங்க செய்யற காரியங்கள்லையும் எப்பவுமே அச்சீவ் பண்ணணும், சாதனை செய்யணும், உன்னதமான ஒரு உயரத்திற்கு வளரணும் அப்படின்னு தான் விருப்பப்படுவாங்க.
Build Bharat by building yourself பிரயாணத்தை தொடங்குறோம். அடுத்த பாகத்திற்கு போறோம். ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க செய்யற வேலைகள்லயும் அவங்கவங்க செய்யற காரியங்கள்லயும் எப்பவுமே பண்ணணும், சாதனை செய்யணும், உன்னதமான ஒரு உயரத்திற்கு வளரணும் அப்படின்னு தான் விருப்பப்படுவாங்க.
நாம் அப்படி விருப்பப்படும் போது அதோட சேர்த்து நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய லட்சியம், நம்மளுடைய வளர்ச்சி நம்மளுடைய நாட்டினுடைய வளர்ச்சியா கூட இருக்கணும் அப்படிங்கிறது மேல கவனம் செலுத்தணும்.
நாம் அப்படி விருப்பப்படும் போது அதோட சேர்த்து நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய லட்சியம், நம்மளுடைய
நம்மளுடைய லட்சியம் நாம நம்மளுடைய இந்த பிராணமய கோஷத்தில் இருக்கிற பிராண சக்தி உன்னத லெவல்ல, அதாவது உயர்ந்த தன்மையா இருக்கும் பொழுது நம்ம செயல்படுற
நம்மளுடைய இந்த பிராணமய கோஷ